நம்ம ரியல் எஸ்டேட் நேயர்கள் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்குற எங்கன்னு பார்த்தீங்கன்னா, சேலம் அயோத்தியாப்பட்டணம் சீனிவாசா கார்டன். அற்புதமான லேஅவுட்டுங்க. இதுவரையிலும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இந்த ஏரியாவில் ஒரு பிரம்மாண்டமான லேஅவுட் பார்க்குறது ரொம்ப கஷ்டம். அந்த மாதிரி ஒரு இடம் சொல்லலாம். நம்ம அயோத்தியாப்பட்டணத்துலேருந்து ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸில் போயிடலாங்க. அவ்வளோ தூரத்தில் நல்ல சிட்டி நியர்பையில் அற்புதமான லேஅவுட்டுங்க. நல்ல காம்பவுண்ட் அமைச்சு, நல்ல தார் ரோடு, 33 அடி ரோடு, 40 அடி ரோடு, இந்த மாதிரி ஒரு அற்புதமான இடங்க. நம்ம சைட்டுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இதே DTCP RERA அப்ரூவலில் பார்த்தீங்கன்னா 2500 ரூபாய்க்கு மேலே போயிட்டுருக்குதுங்க சதுரடி. அதிலிருந்து ரொம்ப ரொம்ப விலை கம்மிங்க நம்மளது. இந்த இடம் நமக்கு ஒரு நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் இடம்னே சொல்லலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ தான் ஃபார்ம் ஆகிட்டுருக்கு. ஒரு 6 மாதம் கழித்து வந்து நீங்கள் இங்கே இடம் கேட்டிங்க அப்படின்னா 3000 ரூபாய்க்கு மேலே சொல்லுவாங்க. இன்றைக்கி நம்மளது வந்து அவ்வளோ சூப்பராக பெஸ்ட்டான ஒரு ரேட்டில், அற்புதமான ஒரு ரேட்டில் கொடுத்துட்ருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஏறத்தாழ கிட்டத்தட்ட ஒரு 30% முடிஞ்சிச்சு இடம். இன்னும் ஒரு 70% தான் இருக்குது. நல்லா சுற்றியுமே நம்ம லேஅவுட் சுற்றியுமே பார்த்தீங்கன்னா சூப்பரான காம்பவுண்ட் அமைச்சிருக்கிறாங்க. 2 பார்க் இருக்குங்க. வாக்கிங் பார்க் ஒன்று, சில்ட்ரன்ஸ் பார்க் ஒன்று, இந்த மாதிரி அற்புதமாக அமைச்சிருக்கிறாங்க. இந்த ரோடு மட்டும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக போட்டிருக்காங்க. அவ்வளோ பெரிய பெரிய ரோடுங்க. 40 அடி ரோடு, 33 அடி ரோடு, இந்த மாதிரி தாங்க ரோடு ஃபுல்லாக போட்டிருக்காங்க. ரொம்ப தாராளமான ஒரு லேஅவுட்னே சொல்லலாம். மெயினாக பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம அயோத்தியாப்பட்டணம் ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸில் போயிடலாங்க. அவ்வளோ நியர்பையில் உள்ள இந்த லேஅவுட்டில் இப்போ நம்ம ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோம் அப்படின்னா, இல்லை நம்ம வீட்டுக்குமே ஓகேங்க, சூப்பர். நம்ம ஒரு வீடு கட்டி குடியேறணும் அப்படின்னாவே இந்த இடம் சூப்பராக இருக்கும். இன்றைக்கி இந்த லேஅவுட்டில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ப்ளைனாக பார்க்குறீங்க. என்ன ஒரு 3 to 4 மாதத்தில் பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு 4 to 5 வீடுனா வேலையாகிட்ருக்கும். அந்த மாதிரி சிட்டி நியர்பையில் உள்ள ஒரு இடம் தான் இது. மிஸ் பண்ணிடாதீங்க. ஸ்ட்ரைட்டாக நம்ம ஓனர்கிட்டே பே பண்ணி அங்கேயே கம்பெனிலே நம்ம வந்து இடத்த இமீடியட்டாக கேரியம் பண்ணலாங்க. அந்த மாதிரி DTCP RERA அப்ரூவ்டுங்க. லோன் வசதியும் இருக்குது. எல்லாமே எல்லா வசதியும் இருக்குங்க. தண்ணி வசதிலேருந்து நமக்கு ரோடு, பஸ்ஸு, இது எல்லாம் அவ்வளோ நியர்பையில் இருக்குங்க. சூப்பரான ஒரு இடம்னே சொல்லலாம். போய் கண்ட கண்ட இடத்துல என்ன என்ன தலையும் தெரியாமல் வாலும் தெரியாமல் காசை கொடுத்துட்டு மாட்டிக்கிட்டு இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு கம்பெனி ப்ராப்பர்ட்டியில் போய்ட்டு இன்வெஸ்ட் பண்ணி இமிடியேட்டாக நீங்கள் கேரியம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல ஒரு விஷயம்னே சொல்லலாம். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்ல சிறந்த ஒரு இடங்க. அமைதியான இப்போ வீடு, இப்போ உள்ள ட்ரெண்டில் நம்ம வீடு கட்டி இருக்கிறோன்னா சிட்டி நியர்பையில் ஒரு அமைதியான இடங்க. அவ்வளோ இடம். இப்போ தான் மரங்கள்லாம் நிறைய வச்சுருக்காங்க. மிக விரைவில் இந்த இடம் பார்த்திங்கன்னா ஒரு அற்புதமாக ஜொலிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு இடமா மாறிடும். அப்படி தான் எல்லா லேஅவுட்டுமே ஆகிட்டுருங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த இடம் வேணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு சிறந்த முறையில் பண்ணித்தரோம். Okay, thank you.